கடமைகளை பொறுப்பேற்றார் புதிய போலீஸ் மா அதிபர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தம். ஜனாதிபதி சந்திப்பில் அதிரடி தீர்மானம். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உடனடியாக தீர்வுகளை வழங்க முடியாது, அமைச்சர் அறிவிப்பு. இலங்கையின் மனித உரிமை தொடர்பில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் நிலைப்பாடு. புதிய போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்றார். போலீஸ் தலைமையகத்தில் வைத்து அவர் கடமைகளை பொறுப்பேற்றதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வில் கருத்து வெளியிட்ட அவர் தனது கடமைகளின் போது போலீஸ் துறையின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று குறிப்பிட்டார். போலீஸ் துறையின் தொலைநோக்கு பார்வையை நனவாக்க தாம் பணியாற்றி வருவதாகவும் இதற்காக அனைத்து போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து உயர் செயல்திறனை எதிர்பார்ப்பதாகவும் புதிய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். ஒழுக்கமான போலீஸ் துறையை நிறுவுவதே தனது ஒரே நோக்கம் என்றும் அதனை மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். அத்தோடு போலீஸ் மா அதிபராக நியமித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் புதிய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இதன்போது தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தி வைக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கும் சர்ச்சைக்குரிய விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழு பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினர் நேற்று புதன்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தினர். குறித்த கலந்துரையாடலில் மேற்கண்டவாறு தீர்மானம் எடுக்கப்பட்டது. கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கையில், மன்னார் தீவில் மக்கள் குடியிருப்புகள் உள்ள பகுதிகளில் இத்தகைய காற்றாலை திட்டங்கள் தேவையில்லை. அத்தோடு மன்னாரில் காற்றாலை அமைக்கும் திட்டத்துக்கு மன்னார் மக்கள் எதிரானவர்கள் இல்லை. மன்னார் தீவுக்குள் குடியிருப்புகள் உள்ள பகுதிகள் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கும் செயற்பாட்டையே மன்னார் மக்கள் எதிர்க்கின்றனர். இதேவேளை கடந்த கால இனவாத அரசாங்கங்கள் எத்தகைய காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைப்பதற்கான அமைச்சரவை அனுமதிகளை வழங்கியுள்ள போதும் காற்றாலை அமைப்பது தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் ஆலோசனைகளை கேட்டறியவில்லை. காற்றாலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படுவதுடன் எந்த விடயத்தில் மன்னார் மக்களின் அபிப்பிராயங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. கலந்துரையாடலின் இறுதியில் காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தி மக்களின் அபிப்பிராயங்களை பெறுவதென தீர்மானிக்கப்பட்டது. ஜனாதிபதியுடனான சந்திப்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராச ரவிகரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், செல்வம் அடைக்கலநாதன், காதர் மஸ்தான், ரிஷாட் பதியுதீன், உபாலி சமரசிங்க, மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்ததுடன் மன்னார் பிரஜைகள் குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணியில் கிடைக்கும் மனித எலும்புக்கூடுகள் எந்த காலத்துக்கு உரியது என்பதை கண்டறிய வேண்டும். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க் நேற்று வெளியிட்ட அறிக்கை குறித்து பதிலளித்த போது மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச விசாரணைக்கான தேவை ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அதற்கான தேவை ஏற்படவில்லை. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் எந்த ஒரு மனித உரிமை மீறலும் இடம்பெறவில்லை என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். எனவே செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜெனீவா கூட்டத்தொடரில் அரசாங்கத்தின் தெளிவான நிலைப்பாட்டை முன்வைக்க உள்ளதாகவும், யுத்த காலத்தில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் உலக விசாரணையின் மூலம் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் செம்மணி விவகாரத்தையும் தற்போதைய அரசாங்கம் மூடி மறைக்கவில்லை. செம்மணி மனித புதைக்குழி விடுதலை புலிகளின் கீழும் இராணுவத்தின் கீழும் இருந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே செம்மணியில் கிடைக்கும் மனித எலும்புக்கூடுகள் எந்த காலத்துக்கு உரியது என்பதை கண்டறிய வேண்டும். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆனால் இவற்றுக்கு உடனடியாக தீர்வுகளை வழங்க முடியாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கையில் மனித உரிமைகள் நிலைமைகளில் கடுமையான சிக்கல்கள் இருப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் மனித உரிமைகள் நடைமுறைகள் குறித்த 2024 அறிக்கையை வெளியிடும் போது அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தினால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளை அடையாளம் கண்டு அவர்களை பொறுப்பு கூற வைப்பதற்கு இலங்கை அரசாங்கம் மிக குறைந்த முயற்சிகளையே மேற்கொண்டுள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. தனிநபர்கள் மீதான துப்பாக்கி சூடு, விளக்கமறியலில் இருக்கும் போது கொலைகள், ஊடகவியலாளர்களை துன்புறுத்துதல் மற்றும் கருத்து சுதந்திரத்தின் மீதான கட்டுப்பாடுகள் குறித்து அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தனது அறிக்கையில் கவலை தெரிவித்துள்ளது. 2022 போராட்டத்துக்கு பிறகு நடைபெற்ற தேர்தல்களில் மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு எதிராக மிக குறைந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்தல், பெண்கள் கட்டாய கருத்தடைக்கு உட்படுத்தப்படுவது தொடர்பிலும் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 103 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் போலீஸ் காவலில் வைத்து 7 மரணங்கள் சம்பவித்துள்ளதாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இருப்பினும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2024ஆம் ஆண்டில் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலான எந்த ஒரு சம்பவங்களும் பதிவாகவில்லை என்றும் போரில் பாதிக்கப்பட்டவர்களின் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதில் சிறு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செஞ்சோலை வளாகத்தில் ஸ்ரீலங்கா ராணுவ விமான படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சொலி வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடாத்திய தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவர்கள் 53 பேர் மற்றும் பணியாளர்கள் 4 பேரினதும் 19வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் திகதியன்று வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் உள்ள செஞ்சோலி வளாகத்தில் விமான தாக்குதல் இடம்பெற்ற நேரத்தில் இன்றைய இந்த நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளது. உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வே. கரிகாலன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர்களான சி. குகநேசன், க. தர்மலவன், இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ச. ஜீவராசா, தாயக நினைவேந்தல் அமைப்பின் தலைவர் முல்லையேசன், இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஓமந்தை பகுதியில் மக்களின் சொந்த காணிகளை எல்லையிட வந்த வனவள அதிகாரியொருவர் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா ஓமந்தை கொந்தக்காரங்குளம் பகுதியில் காணியொன்றில் அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டிருந்தவர்களை வனவள திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தமையால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள காணியொன்றில் அந்த காணியை பராமரிப்பவர்களால் இன்று அபிவிருத்தி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அந்த பகுதிக்கு சென்ற வனவள திணைக்கள அதிகாரிகள் இது வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான காணி என தெரிவித்து அந்த பணிகளை தடுத்து நிறுத்தியதுடன் அதில் ஈடுபட்ட ஒருவரை தமது வாகனத்தில் ஏற்றி சென்றனர். இதன்போது குறித்த காணியின் உரிமையாளர் என தெரிவிக்கப்படும் நபர் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டவரை விடுவிக்குமாறும் கோரியிருந்தார். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது வனவள திணைக்கள அதிகாரி தனது கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக பொதுமக்களால் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த சம்பவத்தில் தமது கடமைக்கு இடையூறு விளைவித்ததுடன் குற்றவாளியை தப்பிக்க ஒத்துழைப்பு வழங்கியதாக தெரிவித்து வனவள திணைக்கள அதிகாரிகளால் ஓமந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஓமந்தை உட்பட பல்வேறு பகுதிகளில் மக்களின் பூர்வீக காணிகளில் வனவள திணைக்களம் எல்லைக்கற்களை போட்டுள்ளதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.